பாத்தீங்கல்ல அண்ணன் எப்படி கோவப்பட்டாருன்னு பாத்தீங்கல்ல? அண்ணி, அவர் ஒன்றும் எனக்கு மாமா இல்ல. நீங்க என்ன என்ன வேணா நினைச்சுக்கோங்க, நான் எந்த தப்பும் பண்ணல. அதனால நான் ஏன் என் ஸ்டேட்மெண்ட்டை மாத்தணும்? நான் உண்மையா இருக்கேன். வரேன் அண்ணி.
மனோஜ், மனோஜ் கொஞ்சம் யோசி மனோஜ், ப்ளீஸ். இவன் பண்ண தப்பை இவனுக்கு புரிய வைக்கலான்னு பார்த்தா இவன் என்கிட்ட இப்படி பேசிட்டு போறான். இப்ப என்ன பண்றது?
தனோ, இப்போ அழறதுனால என்ன ஆக போகுது? இதெல்லாம் ஆரம்பத்திலேயே கவனிச்சிருக்கணும். பசங்களுக்கு ஓவரா செல்லம் கொடுக்கறதுனால அவங்க கெட்டு தான் போவாங்க. அப்படி பசங்க கெட்டு போனாங்கன்னா அதுக்கான தண்டனையை அப்பா அம்மா நாம தான் அனுபவிச்சாகணும்.
இப்பவும் நீங்க என் புள்ளைய நம்ப மாட்டீங்கல்ல? மனோஜ எப்போல இருந்து உங்களுக்கு தெரியும்? அவன் பிறந்ததுல இருந்து உங்களுக்கு தெரியும்ல? ஆனா அந்த பாலாவ அப்புறம் ஏங்க உங்களுக்கு இவன் மேல நம்பிக்கை வரமாட்டேங்குது?
தனோ, எனக்கு ஒருத்தரை ஒரு நாள் பார்த்தா போதும். உன் மவனைத்தான் பிறந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேனே, அதான் அவன் மேல எனக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குது. தப்பை இவன் மேல வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்க கூடாது. அது அதை விட பெரிய தப்பு.
என்னம்மா, அப்பாவும் மனோஜ் தான் திட்டுறாரா? எனக்கு ஒண்ணு சுத்தமா புரியல. இந்த கேரளாக்காரங்களுக்கு என்னதான் வேணுமா? எப்ப பார்த்தாலும் நம்மளுடைய தான் முட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டை சுக்கு நூறா செதறடிச்சிட்டாங்கல்ல. முதல்ல ஈஸ்வர், இப்போ மனோஜ். பெத்த புள்ள கூட பிறந்த தம்பின்னு பார்க்க முடியாத அளவுக்கு கூட வசியம் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அவங்கள என்ன ஆளுங்கம்மா? எனக்கு தெரியல. இது இப்படியே போச்சுன்னா அந்த Priya வீட்டு ஆளுங்க நாய் தட்டுல சோறும் கொட்டாங்குச்சியில தண்ணியும் வைப்பாளுங்க.
வணக்கம் நேர்களே, இது உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சி. தவறு எங்கு நடக்கிறதோ அதே இடத்திற்கு சென்று அதை சுட்டிக்காட்டுவதும் தட்டி கேட்பதும் நமது நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம்.
இங்க வந்து என்ன நியூஸ் கவர் பண்ணிட்டு இருக்காங்க?
சென்னையோட மிகப்பெரிய காலேஜ் பிரின்சிபல், அந்த பிரின்சிபலோட ஹஸ்பண்ட் அதே காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காரு. அவர்கள் இருவரும் சேர்ந்து கொஸ்டின் பேப்பரை லீக் செய்திருக்கிறார்கள். இந்த விஷயம் வெளியே தெரிந்ததும் யாருக்கும் தெரியாமல் மாமியார் வீட்டில் வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் முகத்திரையை கிழிக்கப் போவதுதான் உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சி. எஜுகேஷன் சிஸ்டத்தின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு கணவன் மனைவி இருவரும் மிகப்பெரிய ஊழலை நடத்தியிருக்கிறார்கள். நிர்வாகம் கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். கல்வியை வியாபாரமாக்கிய அவர்களை நாளை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் பார்க்க மறவாதீர்கள். நேயர்களே, 5 நிமிடத்தில் 50 செய்திகள், பரபரப்பான செய்திகளை காண
ஹலோ ஹலோ ஹலோ, நிறுத்துங்க. என்ன நடக்குதுங்க? நீங்களா யாரு? உங்களை யாரு உள்ள விட்டா? என்ன நடக்குதுங்க? யாரு கேட்டு உள்ள வந்தீங்க நீங்க? முதல்ல நீங்க கேமராவை கட் பண்ணுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்படி செய்யறதுக்கு உங்களுக்கு லீகல் பெர்மிஷன் இருக்கா?
எங்களுக்கு யாரோட பர்மிஷனும் தேவையில்லை, நாங்க மீடியா.
நீங்க யார வேணாலும் இருந்துட்டு போங்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. Just get out.
Hello madam, கொஞ்சம் டீசெண்டா பிஹேவ் பண்ணுங்க.
How dare you? Watchman,
Madam, என்னாச்சு மேடம்?
யார் இவங்களா? யார கேட்டு உள்ள விட்டீங்க இவங்களா? இது பிரைவேட் ப்ராப்பர்ட்டி தெரியும்ல? யார் உங்களை உள்ள விட்டா? அவுட், வெளியே போங்க முதல்ல.
ஓ, நீங்க உங்க ரிலேஷனா? அதான் இப்படி கோவப்படுறீங்க எங்க மேல.
That's none of your business, okay? முதல்ல இங்க இருந்து வெளியே போங்க. வாட்ச்மேன், வெளியே அனுப்புங்க.
மேடம், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நாங்க ஒன்றும் சேல்ஸ்மேன் கிடையாது வெளியே அனுப்புறதுக்கு. நாங்க மீடியா. உண்மை எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு மக்கள் முன்னாடி நிறுத்துவோம். அது எங்க டியூட்டி. குற்றவாளியை காப்பாத்துறதுக்காக நீங்க தப்பு பண்ணாதீங்க. இப்ப நீங்க பேசுறது கூட டிவில அப்படியே வரும்.
I said cut the camera.
Madam, இது ஸ்பெஷல் நியூஸ். காலையில 9 மணிக்கு பாருங்க, எல்லா உண்மையும் தெரியும். வாங்க போலாம். போங்க போங்க. ஆ.